கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த நல்ல நாளிலே வாழ்த்துலையும் சோத்திரங்களையும் தெரியப்படுத்திக் கொள்வதிலே கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் மகிழ்ந்து களிக்கூற கடவோம் என்று எழுதப்பட்டிருக்குது. ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவு மாதங்களுக்குள்ளாக நாம் கடந்து வந்துவிட்டோம். ஒம்பது மாதங்கள் கர்த்தர் நம்மை நடத்தினார். கர்த்தருடைய புயம் நம்மளோடு இருந்தது. அவருடைய புயமே அல்லாமல் வேறு ஒன்றும் நம்மை இந்த ஒன்பது மாதம் நடத்தவில்லை. கர்த்தரே நம்மை கண்ணின் கருமணி போல பாதுகாத்து பராமரித்து கூட இருந்து எல்லா விதங்களிலும் நன்மை செய்து இந்த நல்ல நாளிலே, இந்த பத்தாவது மாதத்தின் முதல் நாளிலே நம்ம எல்லாரும் தேவனை துதிக்க துதிப்பாட ஆண்டவர் இயேசு கொடுத்த கிருபை இரக்கம் தயவுகளுக்காக மனதார நாம் நன்றி செலுத்த வேண்டும். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிறவர், பாதையை நெய்யாய் பொழிய பண்ணினவர், நம்மை நடத்தி வந்த வழிகளை நாம் திரும்பி பார்த்து இயேசுவே உமக்கு சோத்திரம் என்று சொல்லும்போது பரலோகம் களி கூறும். நம்ம நிமி நம் நிமித்தம் பரலோகம் சந்தோஷப்படும். ஆகவே உள்ளத்திலிருந்து இந்த வார்த்தையை கேட்கும்போது உங்கள் வலது கரத்தை உயர்த்தி இயேசுவே என்னை நடத்தி வந்த எல்லா வழிகளுக்காக, எல்லா அதிசய செயல்களுக்காக, எல்லா அற்புத நன்மைகளுக்காக நீரே அல்லாமல் வேறு ஒருவரும் என்னை நடத்தவில்லை என்று நான் விசுவாசிக்கிறேன். நீரை நடத்தி வந்ததற்காக உமக்கு சோத்திரம் என்று சொல்லி அவரை நீங்கள் துதிங்க. கர்த்தர் துதிக்கிற கிருபையினால் உங்களை நிரப்பி துதியினால உங்களுக்கு முன்னாடி இருக்கிற சகல தடைகளையும் கர்த்தர் அகற்றி ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை, ஜெயமுள்ள வாழ்க்கை, ஒரு மகிமையான வாழ்க்கை, கர்த்தர் சந்தோஷப்படுகிற ஒரு வாழ்க்கையை இந்த மாதத்திலே காண அருள்நாதர் இயேசு உங்களுக்கு எனக்கும் கிருபை தர போகிறார். இதுவரையில ஒன்பது மாதங்களை கடந்து வந்துட்டேன். இந்த இந்த மாதத்தில், இந்த வருஷத்தில் நான் ஒன்றுமே என்னால் செய்யலையே, ஒன்றுமே என்னால் நடக்கலையே என்று சொல்லி உங்களுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்கும். பயப்படாதீங்க. தொடங்கினவர் முடித்திடுவார், சொன்னதை செய்திடுவார். யாக்கோபுக்கு அவர் சொல்லியிருக்கிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி. ஆகவே அவர் கைவிடவே மாட்டார். உங்களை கொண்டு பரலோகம் எதை செய்ய தீர்மானித்ததோ அது உங்களை கொண்டுதான் அது செய்யும், செய்ய முடியும். வேற யாராலும் செய்ய முடியாது. ஆகவே தைரியமாக கர்த்தரை துதி பாடுங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்க, கர்த்தரை உயர்த்துங்க. இதுதான் பரலோகத்தின் வேலையை நம்மை செய்ய வைப்பதுங்க, வேற ஒன்றுமே இல்லை. ஆகவே எனக்கு அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஜனமே, இந்த நாளிலே நீங்க என்ன செய்யணும்னா, மீண்டும் ஒரு துதியின் பிரசன்னத்துக்குள்ளாக உங்களை அப்படியே கர்த்தருக்குள்ள அப்படியே பூரிப்பாவுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய இருக்கிற காரியங்கள் பெரிய காரியங்கள், பெரிதானவர்களை காண்பீர்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இயேசு இதெல்லாம் பெரிதானவர்களை காண்பீர்கள்னு சொல்லி. ஆகவே ஏதோ கொஞ்சம் ஆரம்பத்தில் செஞ்சோம், இப்போ ஒன்றுமே இல்லையே என்று சொல்லி உங்களுக்கு ஒரு ஒரு சோர்வு வந்திருக்கலாம். எலியாவை போல ஒரு சோர்வு வந்திருக்கலாம். பயங்கரமாக வானத்திலிருந்து அக்கினி இறங்குனான், வானத்திலிருந்து மகிமை இறங்குனான். அவ்வளோ ஜனங்களையும் கர்த்தரை தெய்வம், கர்த்தரை தெய்வம் என்று சொன் சொல்லி ஆர்ப்பரிக்க வைத்தான். அது மாத்திரமல்ல, பாகால் தீர்க்கதரிசிகளை கொலை செய்தான். அவ்வளோ பெரிய வேலை செஞ்ச மனுஷன் இப்போ என்னன்னா சோர்ந்து போய்விட்டான், சோர்ந்து போய்விட்டான். ஆகவே அந்த சோர்வு அவனை விட்டு விலகினது போல இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ளாக வருகிறது. உங்கள் ஜீவனுக்குள்ளாக அந்த வார்த்தை இப்பொழுது இறங்குகிறது. நீங்கள் விசுவாசித்து கர்த்தரை நல்லா மகிமைப்படுத்துங்க. எலியாவுடைய சோர்வு நீங்கி அவன் செய்ய வேண்டிய வேலையை மீண்டும் செய்ய தூண்டினது போல உங்களுக்கு இப்போ கேட்குற வார்த்தை இந்த ரெண்டு மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடிப்பதற்கு இந்த வார்த்தை உங்களை திடப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை அவ்விதமாய் ஆசீர்வதிப்பாராக, பலப்படுத்துவாராக. ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமோஸ் எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். ஆமோஸ் எழுதின தீர்க்கதரிசனுடைய புஸ்தகத்தில் ஒன்பதாம் அதிகாரத்துடைய பன்னெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்பவும் எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி பூர்வ நாட்கள் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இதுதான் இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை. கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்த போது, தரித்திருந்த போது, ஜெபித்த போது சொன்ன வார்த்தை தாங்க. இப்போ அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரம் என்று எழுதப்படுகிறது. இப்போ அந்த ஆமோஸ் அவன் ஒரு மேய்ப்பன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அவன் பிறப்பில் தீர்க்கதரிசி அல்ல, அவன் தீர்க்கதரிசி குடும்பத்தில் சார்ந்தவன் அல்ல, ஒரு தீர்க்க தரிசனத்தை கற்றுக்கொள்ளவும் இல்லை. அன்றைக்கு சோத்திரம். அவன் மேய்ப்பனாக இருந்தான், ஆடுகளை மேய்க்கிறவன் தான், அத்திப்பழங்களை பொறுக்கிறவனாக இருந்தான். இப்படியாப்பட்ட மனுஷனுக்கு கர்த்தருடைய வார்த்தை கிடைக்குதுங்க. கர்த்தருடைய வார்த்தை கிடைத்த உடனே அந்த மேய்ப்பன் அந்த மந்தையை அங்கேயே விட்டு விட்டு எந்த இடத்துல வார்த்தையை சொல்ல சொன்னாரோ அங்கு வந்து இஸ்ரவேலருக்காக கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறார். சொல்லி முடித்து விட்டு திரும்பவும் அந்த மந்தையை காண வேண்டும் என்று சொல்லி அவர் புறப்படுகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆ, பாருங்க, அந்த வேலையை முடிச்சிட்டு திரும்பவும் தன்னுடைய வேலையை போய் அவர் தொடர்கிறார். இது ஆமோஸுடைய சுருக்கமான ஒரு காரியம். ரெண்டாவது, ஆமோஸ் என்றால் பாரம். அவன் அந்த கர்த்தருடைய வார்த்தையின் பாரத்தை சுமந்து கொண்டவனாக வந்தான். வந்தான், சொன்னான், கடந்து போனான். அதான் அவருடைய வேலை. அப்போ ஆமோஸ் என்றால் பாரம். அப்போ தேவ பிள்ளைகளை, தேவ ஜனமே, கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னவென்றால், இதில் அநேக காரியங்கள் ஏழு தே எட்டு தேசத்துடைய நியாயத்தீர்ப்பு நியாயத்தீர்ப்புகளை குறித்து இதில் எழுதப்பட்டிருக்குது. எட்டு தேசத்துடைய நடந்த பா சா பாவங்கள், அக்கிரமங்களை குறித்து உனக்கு இந்த தண்டனை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்குது. ஆனால் அந்த முடிவில் பார்க்கும்போது அற்புதமாக இஸ்ரவேல் தேசத்திற்கு கர்த்தர் சொல்கிறாரு, அந்த சோத்திரம், விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திறப்புகளை அடைத்து என்று எழுதப்படுகிறது, திரும்பவும் எடுப்பித்து. பாருங்க, கர்த்தர் தாவீதுக்கு சொன்ன அவனுடைய சிங்காசனத்தை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து அவருடைய கிருபையை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக அவருடைய ராஜ்யத்தை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இதுதான் இந்த வசனத்தினுடைய கிருபையை கொடுக்கிறவர், சிங்காசனத்தை கொடுக்கிறவர், ராஜ்யத்தை கொடுக்கிறவர். ராஜ்யம் என்பது முடிவில்லாதது. அது ஆயிரோட அரசாட்சி வரைக்கும் அது கடந்து போகுது. அப்போ இடையில நடக்கிற அந்த ஜனங்கள், வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், கீழ்ப்படியாமின் ஜனங்கள், வா வார்த்தைக்கு விரோதமாய் நிற்கிற ஜனங்கள், சொன்னபடி நியாயப்பிரமாணத்தின்படி நடக்காத மக்கள், இந்த மக்களுடைய பாவத்தை மன்னித்து நான் என்ன செய்யறேன்னா திரும்பவும் எடுப்பித்து அதில் பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி கட்டுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய ஜனமே, கடந்த ஒன்பது மாதம் முழுவதும் ஒருவேளை உங்கள் வாழ்க்கை, உங்கள் ஜீவியம், உங்கள் நடத்தை, உங்களுடைய செயல்பாடு ஒருவேளை தேவனுக்கு விரோதமாக, தேவன் துக்கப்படுகிற வண்ணமாக இருந்திருக்கலாம். அதனால கர்த்தர் மனஸ்தாபப்பட்டிருக்கலாம். அதனால தான் கர்த்தர் இன்றைக்கு இந்த வார்த்தை சொல்கிறார், என் சுய ரத்தத்தினால் உன்னை சம்பாதித்து கொண்டேன், உன்னை நான் இழந்து விடுவதற்கு நான் விரும்பல. என்னுடைய அழைப்பு உன் மேல இருக்கு, என்னுடைய தரிசனம் உன் மேல இருக்கு, என்னுடைய நோக்கம் உன் மேல இருக்கு. ஆகவே உன்னை இந்த சீர்பட்ட நிலையிலேயே, நீ கெட்டு போன அந்த நிலையிலேயே நான் உன்னை விடுவதற்கு நான் என்ன இல்லை, ஆயத்தமா இல்லை, உன்னை தேடி வருகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை தேடி கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகள் அடைத்து பழுதாய் போனதையெல்லாம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சீர்படுத்தி பூர்வ நாட்களில் எப்படி இருந்ததோ அப்படியே அவர் ஸ்தாபிக்க அவர் போதுமான நல்ல தெய்வமாக இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய ஜனமே, இந்த வார்த்தையை நீங்கள் பிடித்து கொண்டு, ஒருவேளை உங்க மனசாட்சி உங்களை உங்களை துக்கப்படுத்தலாம், இப்படியெல்லாம் ஊழியம் செஞ்சேன், இப்போ இப்படி இருக்கிறனே என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார், விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை, நீ தான் தாவீது, நீங்க தான் தாவீது, தாவீதின் திறவுகோலை உடையவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தாவீதுக்கு என்னென்னத்துக்கு கிருபை கொடுத்திருக்கிறார், சிங்காசனத்தை கொடுத்திருக்கிறார், ராஜ்யத்தை கொடுத்திருக்கிறார், திறவுகோலை கொடுத்திருக்கிறார். இந்த நாளும் உங்க கையில் இல்லையா? இன்றைக்கு திரும்பவும் உங்க கையில அது கிடைக்க போகுது. இந்த பத்தாவது மாதத்துல நீங்க பெற்றுக்கொண்டு கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக, கர்த்தருக்குள் ஸ்திரமான வாழ்க்கை வாழ கர்த்தருடைய கரத்துக்குள்ளாக உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு இந்த தேசத்துல, இந்த பட்டணத்துல மகிமையான, வல்லமையான, அதிசயமான காரியத்தை அவர் செய்ய அவர் போதுமான நல்ல ஆண்டவராக இருக்கிறார். ஆண்டவர் நாம மையப்படுவதாக. கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய ஜனமே, திரும்ப நீங்க கட்டப்பட போறீங்க. எரேமியாவில் சொல்லப்பட்டிருங்க, நான் உங்களை கட்டுவேன், நீங்கள் கட்டப்படுவீர்கள். நான் உங்களை எழுப்புவேன், நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். இழந்து போன எல்லா நன்மைகளையும், எல்லா சுகத்தையும், எல்லா ஆரோக்கியத்தையும் திரும்ப தாவீதுடைய சந்ததிக்கு கொடுத்தது போல, இஸ்ரவேலருக்கு கொடுத்தது போல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க அவர் போதுமான நல்ல தெய்வமாக, நல்ல இரட்சகராக இருக்கிறபடினாலே கர்த்தரை மனதார உயர்த்தி அவரை துதிங்க, அவரை கனம் பண்ணுங்க, அவர் கூட உங்க வாழ்க்கையை ஈடுபடுத்திக் கொள்ளுங்க. உங்களை கொண்டு அவர் அதிசயமான காரியங்களை செய்வார். கர்த்தர் நல்லவர். God bless you. கர்த்தருடைய கரம் உங்களோடு இருப்பதாக. உங்களுக்காக ஜெபம் செய்கிறேன். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக உங்களை உயர்த்துகிறோம், உங்களை வரவேற்கிறோம், உங்களை வணங்குகிறோம். பொழுதும் உடைய கிருபை, உமது இரக்கம், உடைய தயவு இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு மேலும் அவர் அமர்வதாக. கர்த்தருடைய பிள்ளையே கர்த்தருடைய ஒரு தாவீதாய் பார்க்கிறார்.
தாவீதுக்கு சிங்காசனத்தை கொடுத்தவர், கிருபை கொடுத்தவர், ராஜ்யத்தை கொடுத்தவர், திறவுகோலை கொடுத்தவர் உங்களுக்கு அந்த கிருபையை இப்போ இப்போ தருகிறார். பெற்றுக்கொள்ளுங்க இயேசு நாமத்தினாலே. திறவுகோல் இல்லாமல் இருக்கலாம், ராஜ்யம் இல்லாமல் இருக்கலாம், கிருபை இழந்து விட்டது போல இருக்கலாம். ஆண்டவரே என்று சொல்லி அப்படியே அங்கலாய்த்து கொண்டிருக்கிறான். திரும்ப கர்த்தர் உங்களுக்கு உங்க மேல மனதுருகி இந்த பெரும் கிருபையை, நீங்காத கிருபையை உங்க மேல வைக்கிறார். பெற்றுக்கொண்டு கர்த்தரை துதிங்க. கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய புயம் உங்களோடு இருந்து மகிமையான வல்லமையான அதிசயமான காரியங்களை செய்ய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து கிருபை செய்வாராக. ச நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய புயம் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.